டேய் மைக் இங்க இருக்குடா. டேய் மைக் சூப்பரா இருக்குடா. ஏ
அப்ப என்ன சொல்லிருக்கணும்? பக்கத்து உள்ளவங்கள சரி பார்க்க சொல்லிருக்கணும். Hello hello
hello hello hello hello hello hello
Hello hello
hello hello, okay okay, நல்லா இருக்கு, சூப்பர்,
hello hello.
பாப்பா நல்லா இருக்கு லைமா நல்லா.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ இதை
இதை வச்சு நான் சமாளிப்பேன்.
ஆ
இதுவே இல்லாம இருந்தாலும் சமாளிப்பேன். ஆனா இது இப்படி வந்திருக்கேன், இதை காட்ட என்ன சமாளிப்பேன் நான்?
நீ ஒரு லட்சம் பேர் வந்தாலும் ஜமால் எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ஏன் உங்களுக்கு தெரியாதாக்கு? ஆமா, நோட்டு போட்டு எழுதி வைங்க, நல்லா இருக்கு கணக்கு. பக்கம் இருக்கு சபையா இருக்கு, நல்லா இருக்கு. என்னடா என்னடா இப்படி ஒரு சவுண்டு போடுறீங்க, பயப்படுற மாதிரி? ஆமா, பக்கம் இருக்கு சபையிற்கு வணக்கங்க. என்ன நல்லா இருக்கீங்களா? நீங்க நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
கண்டிப்பா நீங்க நல்லா இருப்பீங்க தெரியும். ஏன்னா நீங்களாம் நல்லா இருந்தா தான் இந்த இடத்துக்கு நாங்க வர முடியும்.
கண்டிப்பா.
அப்புறம்
ஆ வணக்கம் வணக்கம்.
அவன் ஏதோ நோக்கத்துல நினைச்சு நிப்பான் போல இருக்கு.
ஆ
இலை இலை மாவட்டி மண்டை, எதுக்குடா நிக்கிற?
டேய்
என்னதுக்குடா நிக்கிற?
ஏண்டா பசிக்குதா?
அத்தாச்சி வர எந்திரிச்சு நிக்கிறிய ஏமா?
இருடா இந்தடா, பசிக்குதா?
அத்தாச்சி வர எந்திரிச்சு நிக்கிறாங்க.
இருடா, அத்த அத்தாச்சி பால் கொடுக்க சொல்றேன்.
அட ஏயா வெறி நாய் பிய தினமே கத்திருக்கா ஓல் ஓல்னு சும்மா இருயா போல.
என்னம்மா வேணா வெதர் எடுத்த பண்ணி மாதிரி கத்துறேன் இந்த பையன்.
ஆமா, உனக்கு ஏதோ ஆகி போச்சு உங்களுக்கு. நானும் ஏதோ பேசக்கூடாதுன்னு உட்காந்துருக்கேன். அங்க மனுஷன் இருக்கா, நம்மளும் வாங்கி பேசக்கூடாது, பொம்பளை உட்காந்துருக்கா பாக்குறேன்.
ஆ ஆ
யாருங்க அந்த ரெண்டு லூஸ் வந்து உட்காந்துட்டு நம்ம பேச வைக்க தான் செய்யுதுங்க.
ஆமா.
சரி போலாம். அண்ணே நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஆ நல்லா இருக்கம்மா,
ஆமாண்ணே, அத்தோட அண்ணனோட உட்காருங்க.
நல்லா இருக்கேன்.
வாங்கப்பா, நல்லா இருக்கீங்களா? வாங்க. ஆ, நீங்க கொழுந்தனாரு உன் வீட்டுல உழுத ஏன் இதை போட்டு இப்படி அடிக்கிற? இதை போட்டு இப்படி அடிச்சு அடிச்சுதானே இப்படி கிடக்குற?
பாப்பா அவன் வீட்டுக்கே போறதில்ல, சங்கத்திலே படுத்துக்கிறேன்.
பாவையா உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி பாவம். அப்புறம் மைசூர்காரே நல்லா இருக்கீங்களா?
ஏம்மா பாப்பா, அவன் பொண்டாட்டி அவனுக்கு மட்டும் பொண்டாட்டி, ஊருக்கே பொண்டாட்டி.
ஆமா நல்ல ஏன் ஆ ஆ நல்லா விளம்பரம் போட்டு மைக்கில் சொல்லுங்க, நல்லா இருக்கும். ஏங்க மைச்சூர்கார, ஏன்னா ஒப்பாட்டியை பறி கொடுத்த மாதிரி உட்காந்துருக்கீங்க, என்ன காரணம்?
ஆ
இல்லை என்னதான் காரணம் கேட்குறேன்.
வப்பாட்டி வந்து வந்திருக்கு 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 வந்திருக்குமா வந்திருக்கு வந்திருக்கு பேசாம வந்திருக்கு
ஆமா கொஞ்சம் தான் சொல்றீங்களே. ஆமா, உள் உள் எங்க வந்திருக்காங்களா? சரி இருந்துட்டு போகுது, உள்ளூர், அதனால கொஞ்சம் மௌனமா இருக்கீங்களா? மௌன வரதமா நீங்க? பரவாயில்ல, நாங்க இருக்கோம். ஆமா போலாம் முடிங்க.
வந்திருக்கு. அந்த கடைசியில் உட்காருக்கு
எங்க யூடியூப் சேனல் இருக்கும் அன்பண்ணன் எஸ்எஸ்ஆ எஸ்கேஎஸ் யூடியூப் சேனலுக்கும் இன்னொரு யூடியூப் சேனல் வந்திருக்காங்க அவங்க.
எஸ் எஸ்கேஎஸ் அண்ணன் ஆ பேர் சொல்லேன்,
அண்ணே உங்க பேர் சொல்லுங்கண்ணே, சும்மா சொல்லுங்கண்ணே.
சொல்லணே, சும்மா சொல்லேன்.
அண்ணே சொல்லுங்கண்ணே. ஐயய்யே, யூடியூப் பேர் சொல்றதுக்கு அது ரெண்டும் ஒண்ணு தானா?
இரவு நான் கேட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ இப்படின்னா என்ன தெரியும்? இப்படின்னா கை கையா? அட என்னங்க ஃபர்ஸ்ட் நைட்டா? என்னமோ சொல்றீங்க புரியலையே.
ஆ ஆத்தி இன்னும் கொஞ்சம் சத்தமா பழக்க பேசலாமே. நான் தான் சாப்பிடல, நீங்களுமா சாப்பிடல?
பாப்பா பாப்பா அவரையும் சொல்லிருமா. அந்த
அனிதா, அனிதா கலைக்குழுவா?
ஆ
இப்படி இப்படின்னு காட்டுறீங்களே உங்க. ஓ அனிதானா உங்க ஒய்ஃபா? உங்க வீட்டுக்காரமாவா?
ஐயோ நீ என்ன வம்ப கட்டுருவா போல இருக்கு.
உங்க ஆளா? இல்ல இப்படி இப்படி நீட்டுறாரு, பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. அதனாலதான் அவர் பேர் சொல்லாம இப்படி இப்படி நீட்டிருக்காங்க. பாவம் என்ன சொல்லி மிரட்டி வச்சிருக்காங்களோ போல. புடிங்க. சிவகாசி ரவியே
சிவகாசி ரதியே
சிரிக்கின்ற வெளியே நான் எந்த கலை பார்த்தது தாயி, நான் எந்த கலை ஐஸ்வர்யா ராயி, நான் எந்த கலை பார்த்தது தாயி, நான் எந்த கலை ஐஸ்வர்யா ராயி.
சிவகாசி ரதியே
சிரிக்கின்ற வெளியே
அப்படி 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 அப்படி.
அது புத்தையடி பாதையில சொல்லி பாருங்க மத்தியான வருவானு.
அச்சா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அடி புத்தையடி பாதையில சொல்லி பாருங்க மத்தியான வருவானு காத்துக்கிட்டு இருந்தேன்.
ஏய்
தென்னைமரத்து மேலிருந்து பேய பார்த்துதான் அதுக்கு பட்டி பொழிஞ்சு நல்ல நேரம் பார்க்கல தாமுடுமா மாத்தல ஆலிய தகட்ட போறேன்.
அப்படி
இந்த கல்லு பக்கத்துல பாரு, இவ இந்த கலை சொக்கத்தங்க தேரு. அந்த இந்த கல்லு பக்கத்துல பாரு, இவ இந்த கலை சொக்கத்தங்க தேரு.
ஏய்
சிவகாசி ரதியே
சிரிக்கின்ற வெடியே. ஆ
குழந்து நான் கொஞ்சம் ஸ்பீடுலேயே போய் எனக்கு பழக்கம். நீ வாழ பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு கையில் கொடுத்த மாதிரி உட்காந்துருந்தா நான் நொறுக்கி முடியும். அதுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக போகணும், ரொம்ப ஸ்பீடாக. என்ன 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 சாப்பிட்றீங்க இப்போ? நீங்கள் என்னத்தை காட்டி உங்களுக்கு டீ காப்பி? ஆ இப்போ என்ன கலாட்டி நீங்கள் கெடுத்து விட்டீங்க, டீ காப்பிடுறீங்க. இப்போ அதனால என்ன பண்ணலாம்?
தம்பி செல்லம்
ஏய்யா நாலு போடுக்க டீயா? அரியப்பா ஆ இந்த மூஞ்சி எங்கிட்டு வச்சுக்கிற? ஆமா, எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, நம்ம ஊருக்கு ஏற்கனவே வந்திருக்கிறோம்.
என்னவா?
பார்த்தீங்கன்னா அண்ணன் போடுறப்பெல்லாம் கும்பல் அம்புட்டு கட்டிக்கிட்டு ஏறும்.
ஆ?
எல்லாம் டாடா ஏசி.
சரி, எதுல?
அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அது பேர் என்னங்க, இந்த டிராக்டர்.
ஆ, என்னது? ஆமா,
டிராக்டர்லாம் கும்பல் அள்ளி சாயும். உட்கார இடம் இருக்காது, சாப்பாடு பந்தியில இடம் இருக்காது சாப்பிட்றது கூட.
சரி. ஆ,
இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் குறைஞ்ச மாதிரி இருக்குது.
இல்லைம்மா, நல்லா பாரு, ஃபுல்லாக இருக்குது.
ஆமா, எனக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி தான் இருக்குது. அதை காட்டி இது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
ஏன் உனக்கு கடலே, உனக்கு உனக்கு கடல் மாதிரி கும்பல் வந்தாலும் பார்த்தா அதுக்கு நாங்களா கிடைச்சோம்.
அப்ப வரணும் பாருங்க, உட்கா உட்கார இடம் இருக்காது, நிற்க இடம் இருக்காது. ஏய், நீ ஒரு நோக்கமா பேசுற போல குடிக்க. ஆமா, பம்பு செட்டு தண்ணி இல்ல அவ குளிக்க, தென்னை மரம் மேல இருந்தேன் நானு பார்த்து, தென்னை மரம் தேடு உடனே என்ன கிடைக்க இடிச்சுக்கிட்டு தள்ள இடிச்சு. இந்த கல்லு பக்கத்துல பாரு, இந்த கல்லு சொக்கத்துல பேரு, இந்த கல்லு பக்கத்துல பாரு, இந்த கல்லு சொக்கத்துல
ஐயோ சிவகாசி ரதியே
இருக்கின்றது.
உன்னை அந்த கனவு அப்படியே.
வரியா அம்மா ரெண்டுல நீ ஒண்ணு தொட வரியா பிரபா,
ரெண்டுல நீ உன்னை தொட வரிய, நீ ரெண்டுல நீ உன்னை தொட வரிய,
ரெண்டுல நீ ஒண்ணு தொட வரியா அம்மா ரெண்டுல நீ ஒண்ணு தொட வரியா,
ரெண்டுல உன்னை தொட வரனே, ரெண்டுல உன்னை தொட அப்படியே ஏத்தா. ஆ ஆ ஏ அதான் ஆட்ட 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 ஆட்ட.
பணியார சுட்டு தரவா பிரசா, பணியார சுட்டு தரவா, ஆப்பா சுட்டு தரவா, என்னடா ஆப்பா சுட்டு தரவா,
ஆப்பமா ஆப்பம் ஆப்பமா. ஆ ஏது
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல ஒரு பச்சை கிளி பறக்குது ஓ இடுப்புல,
ஏய் ஏய் வச்சுக்க வச்சுக்க அடிப்புல ஒரு பச்சை கிளி வந்து அடிப்புல.
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல ஒரு பச்சை கிளி பறக்குது ஓ இடுப்புல, நான் பதினெட்டு பட்டிக்கு ராசா, பக்கத்து மலராத ரோசா,
ஏய் ஆ பதினெட்டு பட்டிக்கு ராசா.
எங்காட்டி கூட்டிட்டு போனேன் கும்பகருக்கு உங்களுக்கு ரொம்ப கொடுத்து
ஹோய் ஏய். ஆ ஆ ஏத்தா ஏத்தா
ஏ ஆத்தா அத்தோரமா வரியா
ஏ அதரம வரிய.
பார்த்தா மத்தவளே பொரியா அக்கம் பக்கம் யாரும் இல்ல அள்ளிக்கலாம் வாவுல.
ஹே ஹே ஏய் அதரம வரிய.
ஆத்தா
ஆ ஆ அப்படி ஆ அப்படி.
நாத்த சமையலுங்க மாங்கா ஊருங்க மாங்கா ஊருங்க இதாத பொண்ணுங்க அடி கெட்ட பலே கெட்ட மாமா எட்டு எட்டு பத்தலாமா
ஹே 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 ஹே
குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல் சக்கால மேல ஒரே நாளே குலுக்கி வச்ச கொக்கோ கோலா போல் சகால வேல் ஒரே நாளே.
போல
ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா மாமா, ரெண்டுல நீ ஒன்ன தொட வரியா?
ரெண்டு உன்னை தொட வரிய, ரெண்டு நாள் உன்னை தொட வரனே. ஆட்டு ஆட்டு அப்படியே அப்படியே ரெண்டு நாள் உன்னை தொட வரனே, ரெண்டு நாள் உன்னை தொட.
விரோத்தா என்ன வியாபாரமா பாக்குற? ஏன் நீ வாட்டுக்கு போட்டு அடிச்சிருக்க கிடக்குறிய?
எங்க வண்டியோட விளம்பரத்துக்கு போனேன். ஒரு பாட்டு கத்தையா கொடுத்தாங்க எனக்கு. பதினஞ்சு வச்சிருக்க, நாலு முடிஞ்சு நான் ஆறு இருக்குது.
என்னத்த பண்ணாத?
கை தட்டாரு பாரு.
பதினஞ்சு கொடுத்தாங்களா?
ஏப்பா அவருக்கு நீ கொடுக்கலையா?
எல்லாமே முடிஞ்சிருச்சா?
அவர் ஆறு வாங்கிட்டாரு.
ஆறு வாங்கி
பால்ராஜ் வாங்கினார் இல்லையா?
அட இந்த ஆளு வாங்கியிருப்பாரு, வாங்கி என்ன பண்ணிருப்பாரு மட்டும் கேளுங்க.
என்னப்பா பண்ணீங்க?
அதைத்தான் செஞ்சிருக்கும் மூதேவி. இல்லைன்னா தண்ணியை ஊற்றி விளாண்டுருக்கு அதுல. நான் கிழிச்சு கேட்பேன், நான் போய் பேசுறேன், போ வாங்கிட்டு.
ம் செம்ம ஒரு மூணு காசு முண்டை.
ஆமா போடி எங்கிட்டு. நான் பாட்டு ஏல நான் தெரியாம தான் கேட்கிறேன். நீ பாட்டு பொட்டார் படான்னு அடிக்கிறிய, உன் மொட்டை இதனால தான் உன்னை விட்டுட்டு போயிருச்சு.
யாரு?
நீ பாடு நிப்பாட்டு, நீ பாட்டுக்கு திடீர் திடீர்னு அடிச்சுன்னா செத்த தொலை இந்த கிளி கிளியில.
என் பொண்டாட்டி எங்க அப்பத்தா வச்சிருக்காரு,
சீ, நீ மானங்கட்ட குடும்பமா இருக்கு.
பாதுகாப்பா வச்சிருக்காரு.
ஓ அப்படியா, நான் கூட என்னமோ நினைச்சேன். ஆ சரி புடிங்க போல.
முடியாது.
ஐயோ ஏய், எங்க அண்ணனுக்கு அதெல்லாம் இல்லப்பா.
யார் சொன்னது?
எங்க அண்ணன் சமூக கடல் உள் வாங்கிருச்சு
ஒண்ணுக்கு ரெண்டு, ஓத்துறதுக்கு மூணு, பக்கத்து பக்கத்துல ஸ்டெப்பு ஸ்டெப்பா
வச்சிருக்காரா?
கார்த்திக் என்ன
அண்ணன் ஸ்டெப் ஸ்டெப்பா வச்சிருக்காரா இருக்கு. கட்ட வண்டி கட்ட வண்டி கலையாணி கலண்ட வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி. கட்ட வண்டி
ஹேய் ஹேய் ஹேய்
கட்ட வண்டி கட்ட வண்டி கல்யாணி கலண்ட வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி. கட்ட வண்டி ஏ
ஹேய் ஹேய்.
மாட்டிக்கிட்டு
கட்டபடி கட்டபடி காப்பாற்ற வந்தபடி, கட்டபடி கட்டபடி காப்பாற்ற வந்தபடி. ஆ ஆ ஆ ஆ. ஆட்ட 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 ஆட்ட.
நான் குறுகுறுன்னு பாக்குறேன். ஐயய்யே,
பூஜா மேல ஒரே ஆசை.
அவர் குறுகுறுன்னு பாக்குறார். ஒருவேளை குறு பார்வையா இருக்குமா? குறு பார்வை பார்த்தா கோடி நண்பன் வாங்கல.
அவர் நாக்க டமக்க போறாரு.
வயிற்றுல எத்தனை சட்டி முட்டி உடச்சியோ. இங்க வர குண்டி ஆட்டமும் அவர் பாட்டுக்கு நோக்க கிளம்பிருச்சு.
வந்துருச்சு. ஐநூறுரூவா தாள், ஐநூறுரூவா தாள் வருது.
பழைய கம்பெனி ஞாபகம் வந்துருச்சா? சரி.
வாங்கிக்க வாங்கிக்க.
ஒதுங்கி நிக்குது காரு, அத புறத்து விட்டது யாரு?
நிக்குது காடு, அது உடைக்கப்பட்டது யாரு?
நிக்குது காரு, அத புரச விட்டது யாரு? அடி கத்தரிக்கோ.
மீனாட்சி மீனாட்சி
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
மீனாட்சி மீனாட்சி,
பாண்டியனை சொல்ல
ராசாத்தி ராசாத்தி ராசாத்தி.
பூங்கோட தெருக்குள்ள தாராள தெருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள.
மீனாட்சி மீனாட்சி ராசாத்தி ராசாத்தி அப்படி போடுறா போடுறா. மூணான வேஷமெல்லாம் மோட்டாரு மீனாட்சி கரம்பது ஆட்ட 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 ஆட்ட
போலே
அப்படி ஆட்டு போறா போறா போறா. ஆட்டு ஆட்டு அப்படி நைவா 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 நைவா. என்ன சாமி?
ஏம்மா எவ்வளவு அழகா நீ தண்ணி வர ஆடுற, தண்ணி வர வேர்வை தண்ணி.
என்னது என்னது? வேர்வை தண்ணி வரவா?
அட அமாவாசையில பிறந்தானே ஏய்யா குறையும் அரையுமா பேசுறேன், முழுசா பேசியா ஊர்க்காரங்க என்னமோ நினைச்சிட போறாங்க. என்ன நான் உங்களுக்கு தங்கச்சி, தங்கச்சியை போய் இப்படி பண்ண சொல்றீங்களே, உங்களுக்கு நல்லா இருக்காது. அப்பச்சி நீங்க கேட்க மாட்டீங்களா அதெல்லாம்? நான் தங்கச்சி தானே, தங்கச்சியை போட்டு ஆட்ட சொல்றாரு. சரி, இங்க ஒருத்தவன் ஜாமி ஆடுறேன். இப்ப சாமி அழைக்கல, அவன் ஜாமி மட்டும் ஆடாம இருக்கட்டும். கொய்யால இறங்கி வந்து உன்னை நான் போறேன்னு இல்லையான்னு மட்டும் பாத்துக்க.
ஆ
நான் எவ்வளோதான் ஆனாலும் எனக்கு மேடையில கண்ணோட்டம் இருக்கும்டா. நீ என்ன செஞ்ச நான் பார்த்துதான் இருந்தேன்.
பார்த்துக்கிட்டு இருந்தியா?
ஆ, நான் பார்க்க மாட்டேன்னு நினைச்சியாக்கும்.
ஆ பார்த்து மாட்டிக்கிட்டா தம்பி.
சாமி ஆறாயிரம் போட்டுக்கிட்டு அவர் பாட்டுக்கு அடே அப்பா.
ஆ உன்னை பார்த்தா நான் உனக்கு எதிர்த்துச்சுமா?
ஆ, அவன் என்னமோ எந்திரிச்சு அந்த மாவுட்டி மண்டை பால் கேட்கறியா, இவன் என்னமோ சாமியாரா, நானா சொசைட்டி எரும மாடாடா இங்கிட்டு நாலு இங்கிட்டு நாலு வர்றதுக்கு ஏமாந்து தொலைஞ்சிடாத.
ம் ம் ஆ
நானும் வத்தக்காரமே ஊரை ஏமாத்திட்டு கிடக்குறேன்.
ஆ ஆ
புடிங்க அண்ணே, இன்னொரு ஆள் வந்திருக்கு.
யாரு?
ஆமா, என் தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆமா, நாடகம் கதை நாடகம் எல்லாம் அதை பார்க்க உட்காந்துருக்கிறாங்க.
காமிக்கவே இல்லை. ஆ
நம்ம பெண்கள் கூட்டம்லாம் சாமி அழைக்கிறதுக்காக உட்காந்துருக்காங்க.
ஆ
நம்ம போட்டு ஏன் இழுவையா ஜவ்வா எடுத்துக்கிட்டு எல்லாத்துலயும் சுருக்கமா ஒண்ணே ஒண்ணு போட்டு போகலாம் முடியுங்க.
ஆ ஆ ரெடியா? ஆ
அடி எப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாள தெரியவில்லை.
எப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை.
எப்போது பார்த்த புள்ள அடையாள தெரியவில்லை. என்னமோ பண்ணல, என்னமோ பண்ணல, என் போல தெரியவில்லை. என்னப்பா? அடே அப்பா, ஓ நோக்கு எனக்கு, ஓ நோக்கு எனக்கு இல்லையா?
அப்படி
சும்மா வேற நான் வேற என்ன பண்ண
போடா.
மைச்செடுக்காரு, நீ ஒரு நோக்கமா தான் இருக்க.
எதுக்கு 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 அண்ணே?
அரே இன்னொரு டான்ஸ் இருக்குன்னு தான் சொன்னாரு.
ஆ
எவ்வளவு வேகமா இங்க, அது எப்படி இருக்கு பாப்போம்.
ஆ
ஏன் பார்த்து என்ன செய்ய போறீங்க?
என்னது ஏன் பண்ண முடியாது?
ஒண்ணும் பண்ண முடியாது. போன நாளுக்கு அப்படித்தான் பிரபு மைசெடுக்காரு என்கிட்ட வாங்கினார் நம்பரு.
ஆ போன் பண்ணவே இல்லையா?
ஒண்ணுமே பண்ணல, அந்த ஆள் பாட்டுக்கு செவனு கிடக்குறாரு, காலை ஓட்டிட்டு கிடக்குறாரா?
ஏன் போன் பண்ணலையா?
நான் அப்பயே சொன்னேன் பிரபு மைசெட் கேட்டோம், நான் உங்க வண்டியில கீர் போட வரேன்னு.
ஆ ஐயையோ.
அந்த ஆள் கீரை பிடிங்கிருச்சுட்டாரு. ஒண்ணும் பண்ண முடியாது, சரி போலாம்.
ஆ
அடி அப்பா அது பார்த்த புள்ள இப்ப
தெரியவில்லை.
பாவாடை உள்ள காட்டினா தெரியுங்க, இவன் வெளியே காட்டினா நான் காட்டிட்டு உட்காந்து என்ன செய்வாங்க? அவன் பாட்டுக்கு பொசுக்கணும் மண்ணாளி தூக்கி உள்ள போறதுக்கா? அடி அப்பா அது பார்த்த புள்ள
அப்போது பார்த்த புள்ள இப்ப அடையாளம் தெரியவில்லை.
அப்படி ஆ. ஆ, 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 ஆ. அப்படி ஆ. நல்லா நல்லா.